தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழகத்தில் இருக்கிற எல்லா துறைகளும் இந்திய அளவில் சிறப்பு வாய்ந்த துறையாக விளங்குகிற இந்த தருணத்தில் இந்தியாவில் உயர்கல்வியில் முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையோடு நடைபோடுகிற நம்முடைய உயர்கல்வித்துறை சார்பில் நம்முடைய கடலூர் மாவட்டத்திற்கும் நம்முடைய தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய புகழ்மிக்க கல்லூரியாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிகம் படிக்கக்கூடிய பள்ளியாக இன்றைக்கு கல்லூரிகளிலே இப்பகுதியில் அதிக பட்டதாரிகளை உருவாக்கி தந்த கல்லூரி என்ற பெருமையோடு சிறப்போடு விளங்குகிற நம்முடைய விருத்தாச்சலம் அரசு கலைக்கல்லூரியில் திரு கொளஞ்சியப்பர் பெயர் தாங்கிய கலைக்கல்லூரியில் பட்டமேற்பு விழா மகிழ்வோடு. தமிழகத்தில் பல கல்லூரிகள் இருந்தாலும் திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி விருத்தாச்சலம் என்று சொல்லுகிற போது அதில் படித்த மாணவ மாணவியர்களுக்கு மற்ற கல்லூரிகளை விட ஒரு நெஞ்சுறுதி மிக்க மாணவ மாணவியர்களை உருவாக்கி தந்த பெருமை நமது கல்லூரிக்கு உண்டு என்ற பெருமையோடு இந்த பட்டமேற்பு விழாவை துவங்கி இருக்கிறோம். இந்த இனிய விழாவை நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர் சிறப்பான முறையில், எழுச்சியான முறையில் 1800க்கு மேற்பட்ட மாணவ மாணவியர் பட்டமேற்கக்கூடிய வகையில் உருவாக்கி தொடக்க உரையாற்றியிருக்கிற கல்லூரியினுடைய முதல்வர் அருமை சகோதரர் முனைவர் முனியன் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை வழங்கியிருக்கிற தமிழக அரசுடைய மூத்த அமைச்சர், தமிழக அமைச்சர்களில் முதல்வரிடத்தில் நன்மதிப்பை பெற்று பணியாற்றுகிற மாண்புமிகு அமைச்சர், தமிழக அரசினுடைய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், மண்ணின் மைந்தர் எனது ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் சி.வே. கணேசன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நமது பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் மன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற எனது அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய மருத்துவர் விஷ்ணு பிரசாத் அவர்களே, பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நமது கோட்டாட்சியர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கிறேன். உயர்கல்வித்துறையில் தலை சிறந்த சிற்பிகளாக இருந்து வழிநடத்துகிற வல்லமையை பெற்றிருக்கிற அருமை சகோதரர்கள், கல்வியாளர்கள், பல்வேறு பொறுப்புகளில் அங்கு வகிக்கின்ற உயர்துறை கல்வியின் உச்ச நட்சத்திரமாக எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற அன்பு சகோதரர்கள் மரியாதைக்குரிய முனைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, முனைவர் செந்தில்வேல் முருகன் அவர்களே, நம்முடைய மண்டல கல்வி இயக்கத்துடைய இணை இயக்குனர் ஆர்ஜேடி அருமை சகோதரர் குணசேகர் அவர்களே, அருமை சகோதரர் பாபு ஜனார்தன் அவர்களே, அண்ணன் திருமுருகன் அவர்களே, அண்ணன் செல்வமுத்து குமாரசாமி அவர்களே, அண்ணன் அறுவடை நம்பி அவர்களே, அண்ணன் பிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் RS Kumar அவர்களே, அண்ணன் பிரபாகர் அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற பெறுவதற்கு வருகை தந்திருக்கிறேன். நாங்கள் என்றைக்கும் மதிக்கிறேன் அன்பு கிடந்த மாணவர்களே, மாணவியர்களே, வெளியரங்கத்திலும் வெளியிலும் நின்று கொண்டு பட்டமேற்க காத்திருக்கிறேன் மாணவ செல்வங்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் மதிக்கிற போற்றுகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, தன் பிள்ளைகள், தன்னுடைய மகள், தன்னுடைய மகன் பட்டமேற்கிற அந்த காட்சியை கண்டுகளிப்பதற்காக காத்திருந்தேன், காத்திருந்தேன். இந்த காட்சியை பார்ப்பதற்கு நான் தான் படிக்கவில்லை, என் மகனை பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். நான் தான் படிக்கவில்லை, என் மகளை பட்டதாக்கி இருக்கிறேன் என்று கண்கொள்ளா காட்சியை காண வருகை தந்திருக்கிற எங்கள் மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களே, தாய் தந்தையர்களே, உற்றார் உறவினர்களே, அரங்கத்தில் குழுமி இருக்கிற ஏனைய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த பொன்னான நேரத்தில் அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆவலோடு காத்திருக்கீர்கள் பட்டமேற்பு விழாவில் பட்டங்களை பெறுவதற்கு. நம்முடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சொன்னதை போல ஆரம்ப பள்ளியை தொடங்கி நடுநிலை பள்ளியை கடந்து உயர்நிலை கல்வியை முடித்து மேல்நிலை பள்ளிக்கு கல்லூரிக்கு வந்து இன்றைக்கு பட்டங்களை பெற காத்திருக்கிறீர்கள். ஒரு மனிதனுடைய முழு அடையாளம் நான் பட்டம் பெற்றேன் என்பதுதான். அந்த திருநாள் அரசு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரியில் இப்போது நிறைவேற இருக்கிறது. வருகை தந்திருக்கிற நான் என்னை பற்றி தொகுத்து சொன்ன முதல்வர், என்னை பற்றி பாராட்டி பேசிய அண்ணன் கணேசன் பல்வேறு தகவல்களை சொன்னார். உங்களை பார்க்கும்போது, உங்களை கண்ணார பார்க்கும்போது மேடையில் இருக்கிற எங்களுக்கு, நமது கல்லூரியுடைய துறை தலைவர்களுக்கு பல்வேறு கல்லூரியில் வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கு இருப்பதெல்லாம் 30-35 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை போல் காத்திருந்த பட்டங்களை பெற்ற பேராசிரியர்களும் அறிஞர்களும் மேடையிலே இன்றைக்கு எதிரே நீங்கள். எங்களுக்கு இருக்கிற ஆசை, இங்கே இருக்கிற நம்முடைய வட்டாட்சியரை போல, வட்டார வளர்ச்சி அலுவலரை போல, ஆர்டிஓவை போல, முதல்வரை போல, துறை தலைவர்களை போல, பல்கலைக்கழகத்தின் உயர் அதிகாரிகள் போல என் அன்பு செல்வங்களே, இன்னும் 15 ஆண்டுகளுக்குள் நீங்களும் அந்த இடத்திற்கு வந்தால் கொளஞ்சியப்பர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் பட்டம் பெற்றதற்கான அர்த்தத்தை, காரணத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை உருவாக்கி தருவதுதான் தமிழக அரசின் கடமை. பொதுவாக நான் அனைத்து கல்லூரிகளுக்கு பட்டமளிப்பு விழா செல்லுவேன், பல்கலைக்கழகங்களுக்கு செல்லுவேன், எல்லா பகுதிகளுக்கும் வேகமான முறையில் விரைந்து சென்றிருக்கிறேன். நேற்றைக்கு முதல் நாள் சென்னையிலே 3 கல்லூரிகளில் விழா. செங்கல்பட்டு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் 2200 மாணவர்களுக்கு பட்டமேற்பு விழா அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களோடு. மதியம் AM Jain கல்லூரியில் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் துறையும் ஜெயின் கல்லூரியினுடைய தமிழ் துறையும் இணைந்து தமிழகத்தில் பன்னாட்டு தமிழ் கருத்தரங்கத்தை நடத்தியது. வைரமுத்து தொடங்கி வைத்தார். நான் அந்த இரண்டாவது நிகழ்ச்சியில் முடித்து வைத்து உரையாற்றினேன். மாலை 6 மணிக்கு எத்திராசு மகளிர் கல்லூரியில் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட 100 ஆசிரியர்களுக்கு ஆசான் விருதை எத்திராஜ கல்லூரி வழங்கினேன். அன்று மாலை பேசும்போது சொன்னேன், காலையிலே செங்கல்பட்டு கலை அறிவியல் கல்லூரி, மதியம் ஜெயின் கல்லூரி, இப்போது எத்திராசு கல்லூரி என சொன்னேன். ஆக 3 கல்லூரிகளிலும் ஒரு நாளைக்கு மாணவர்களை சந்தித்த நான் இன்றைக்கு கொளஞ்சியப்பர் கல்லூரிக்கு நம்முடைய விருத்தாச்சலம் வந்தபோது கல்லூரி பேராசிரியர்கள் வரவேற்பார்கள், முதல்வர் வரவேற்பார். ஆனால் ஊர் மக்கள் ஒன்று கூடி இரு அமைச்சர்களுக்கும் எம்பிக்கும் எம்எல்ஏவுக்கும் பாராட்டி வரவேற்பு தந்த முதல் ஊர் விருத்தாச்சலம் நகர் என்பதை என்றைக்கும் நான் மறந்திட மாட்டேன். அந்த அளவிற்கு அன்பு, ஈடுபாடு, பெற்றோருடைய பாசம். அதைவிட சிறப்பு, உள்ளே நுழைந்த போது நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், தோழமை கட்சி முன்னணி தலைவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி குதிரைகளை அலங்கரித்து குதிரைகளை வரவழைத்து ராணுவ கட்டுப்பாடு அழைத்து வந்து அவைகளை நிறுத்தி உள்ளபடியே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வரவேற்பை வழங்கிய கல்லூரியும் நம்முடைய விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி என்பது இன்னும் மற்றற்ற மகிழ்வையும் நன்றியும் தெரிவிக்க விரும்புகிறேன்.
கூட அரங்கத்தில் குழுமி இருக்கிற மாணவ செல்வங்கள் கொஞ்சம் சுயநலக்காரர்கள். நான் மேடையில் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். காரணம், அருமை அண்ணன் கணேசன் அவர்கள் பேசினார். முதல்வர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, எம்பி அவர்களே, எம்எல்ஏ அவர்களே, ஆர்டிஓ அவர்களே, டிஆர்ஓ அவர்களே எல்லாம் சொன்னார். அமைதியாக தான் இருந்தீங்க. எங்கள் மாணவ மாணவிகளை என்று சொன்னபோது நீங்கள் எழுப்பிய கரவொலி நான் தெரிந்து கொண்டேன். மற்றவர்களை சொல்லுவதை விட தங்களை அழைக்கும் போது ஏற்பட்ட அந்த கரவொலி மாணவ சமுதாயத்தின் ஒற்றுமொத்தத்தை, ஒற்றுமையை இந்த கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் காட்டியது என்பதை புரிந்து கொண்டேன். மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு நமது கல்லூரி சுமார் 1800 பேருக்கு பட்டம் அளிக்க இருக்கிறோம். பொதுவாக அரங்கத்தில் இருக்கிற மாணவ மாணவியருக்கு பட்டம் தந்திருக்கிறேன். கூடுதலாக இருந்தால் வெளியரங்கத்தில் உட்கார வைப்பார்கள். நான் அறிந்தவரை அரங்கத்திலும் வெளியரங்கத்திலும் வெளியிலும் நின்று கொண்டு பட்டங்களை தருகிற பெருமை மிகுந்த மாணவர்களை உள்ள கல்லூரி நம்முடைய விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் கல்லூரி. மாணவர்கள் காத்திருக்கிறார்கள், விரைந்து முடிக்க வேண்டும் என்று. அரசாங்க திட்டம் நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், கிராமப்புற மாணவர்கள் கல்வி ஒதுக்கீடு, எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய கல்லூரியிலே. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயிலுகிற கல்லூரி, ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டுக்கொண்டு பட்டம் பெறுகிற காத்திருக்கிற கல்லூரி. கல்லூரி முதல்வர் அவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் கும்பகோணத்தில் என்னை சந்தித்து கொளஞ்சியப்பர் கல்லூரிக்கு பட்டமேற்பு விழாவிற்கு தேதி தர வேண்டும் என்று கேட்டார்கள். ஒரு முறை பல்வேறு பணிகள் இருக்கிற காரணத்தால் மறுத்தேன். மறுமுறை மாத இறுதியில் தருவேன் என சொன்னேன். மூன்றாவது முறை முதல் வாரம் வருவேன் என சொன்னேன். எறும்பூர கல்லும் தேயும் என்பார்களே, அதை போல் அன்பு காட்டி அன்பு காட்டி தேதி கேட்டதனுடைய விளைவு பல்வேறு பணிகளுக்கு இடையேயும் உங்கள் முன்னால் நிற்கிறோம். பட்டமேற்பு விழாவில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கும் என்று சொன்னால் நமக்கு பெருமை. வந்திருக்கிற மாணவ செல்வங்கள் அடுத்து மேல் படிப்புக்கு செல்லுகிற காலம், அடுத்து வேலை வாய்ப்புக்கு செல்லுகிற காலம், மற்ற ஊர்களில் பங்கேற்கிற அமைச்சராகிய நான் கலந்து கொண்டிருக்கிறேன். விருத்தாச்சலம் சிறப்பு வாய்ந்த ஊர் அல்லவா? இரு அமைச்சர்கள் மேடையில் இருக்கிறோம். உயர்கல்வித்துறை அமைச்சர், பட்டம் படித்த உங்களுக்கு வேலை தருவதற்கான வேலை வாய்ப்புத்துறை அமைச்சரும் மேடையில் இருக்கிற பகுதி நம்முடைய விருத்தாச்சலம் பகுதி. அதில் நான் முதல்வன் திட்டம், அதில் படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை. நான் வந்தபோது கல்லூரி முதல்வர் ஒரு குறிப்பை தந்தார். நான் முதல்வன் திட்டத்தில் இத்தனை பேர், தமிழ் புதல்வன் திட்டத்தில் இத்தனை பேர், புதுமை பெண் திட்டத்தில் இத்தனை பேர், கிராமப்புற மாணவர் இடஒதுக்கீட்டில் இத்தனை பேர், கடன் உதவி வழங்குவதில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இத்தனை பேர், ஆதிதிராவிடர் பழங்குடியினர் இத்தனை பேர் என்று ஒரு பட்டியலை தந்தார். படித்துவிட்டு நான் சொன்னேன் முதல்வரிடத்தில், நாளைய தினம் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ என்னை அழைத்து அரசின் திட்டம் 100க்கு 100 பயன்படுகிற ஒரு கல்லூரியின் பெயர் சொல்லு என்றால் நான் முதலில் சொல்ல இருக்கிற கல்லூரி கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி விருதாச்சலம் என்ற நிலையில் சொல்ல இருக்கிறேன். மற்றற்ற மகிழ்ச்சி அரசின் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு. ஆனால் கூடியிருக்கிற மாணவ செல்வங்களே, உங்களை போல் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவன் இந்த கோவி செழியனும் சி.வே. கணேசனும். மிட்டா மராசிகள் அல்ல, கோடீஸ்வரர்கள் அல்ல, லட்சாதிபதிகள் அல்ல, பஸ் முதலாளி வீட்டு பிள்ளைகள் அல்ல. காலை முதல் மாலை வரை விவசாய கூலி வேலை செய்தால் கிடைக்கிற வருமானத்தில் தான் தான் படிக்கவில்லை, தன் பிள்ளையை படிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஏழை விவசாயியும் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சிந்தி உழைத்து பட்டதாரியாக்கிய ஒரு எளியவன் தான் உங்கள் முன்னால் பட்டங்களை வருகிறதுக்கு வந்திருக்கிற கோவி செழியன் என்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்த எளியவன். அண்ணன் சொன்னார், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் BA, Annamalai பல்கலைக்கழகம் MA, Ambedkar சட்ட பல்கலைக்கழகம் BL, Chennai பல்கலைக்கழகம் PhD, இத்தனை பல்கலைக்கழகங்களில் படிக்கிறோமே. இன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு இந்த கல்வி இருந்ததா? 50 ஆண்டுகளுக்கு முன்னால், 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்பேற்பட்ட பட்டதாரிகளை தமிழகத்தில் பார்க்க முடிந்ததா? தாத்தா பாட்டி கை நாட்டு, உங்களை சொல்லவில்லை, உங்கள் பிள்ளைகள் பலர் இருக்கலாம். ஆனால் எளியவனாகிய என்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். தாயும் தாத்தாவும் பாட்டியும் கை நாட்டு, அப்பா அம்மா கிறுக்கி கிறுக்கி கையெழுத்து போடுவார்கள். ஆனால் இன்றைக்கு அதன் முதல் தலைமுறை பட்டதாரியாக தேர்வு செய்யப்பட்ட கோவி செழியன் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அழகாக கையொப்பமிடுகிறான். அதில் பச்சை கையெழுத்தில் கையெழுத்து போடுகிற அங்கீகாரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அள்ளி வழங்கியிருக்கிறார். லட்சக்கணக்கான பட்டதாரிகள் இன்றைக்கு முதல் பட்டதாரிகள் நமது கல்லூரியில் அதிகம். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சருடைய கனவு திட்டம். மற்ற மாநிலங்களில் தன் பெயருக்கு பின்னால் ஜாதியின் பெயர் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் தான் தன்னுடைய பெயருக்கு பின்னால் BA, BSc, BCom, MA, MSc, MCom என்று பட்டங்களை போட்டுக்கொள்ள காரணம் அதற்கு உழைத்த தலைவன் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் காட்டிய வழியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி உயர்கல்விக்கு ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சி தான் நாம் இன்றைக்கு பட்டங்களை பெறுவதற்கு காத்திருக்கிறோம். என்னுடைய அன்பு செல்வங்களே, தன்னுடைய திருமண நாளை விட, தன்னுடைய பிறந்த நாளை விட, தன் குழந்தையின் பிறந்த நாளை விட, தன்னுடைய தாய் தந்தையாருடைய பிறந்த நாளை விட வந்திருக்கிற நீங்களும் நாங்களும் உயர்வாக மதிக்கிற ஒரு திருநாள் இந்த பட்டங்களை பெறுகிற பட்டமேற்பு விழாதான்.
உங்களை போல் காத்திருந்து பட்டம் பெற்றவன் தான் இந்த கோவி செழியன். ஆனால் இன்றைக்கு பட்டங்களை வழங்குகிறோம் என்று சொன்னால் இந்த மாற்றம், இந்த முன்னேற்றம். எனவே வந்திருக்கிற அன்பு செல்வங்களுக்கு சொல்லுவேன், ஆரம்ப கல்வியில் தொடங்கி மேல்நிலை கல்வி முடித்து இன்றைக்கு பட்டங்களை பெறுகிற உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் இன்றைக்கு பட்டதாரிகளாக MA, MSc, MCom, BA, BSc, BCom அந்த பட்டங்களை பெறுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அறிவு வெளிச்சத்தை அள்ளி வழங்கினார்களே பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி முதல்வர், துறை தலைவர். மீண்டும் சொல்கிறேன், என் செல்வங்களே, இந்த கல்லூரியுடைய துறை தலைவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு இந்த கல்லூரியில் படித்த நமக்கு உண்டு. ஆசிரியர் பணி புனிதமான பணி, பிரதிபலன் பாராத அர்ப்பணிப்புடைய பணி. நேரம் காலம் கிடையாது. வீட்டிலே வீட்டு வேலை செய்து கொண்டே நாளைக்கு கல்லூரியில் என்ன பாடத்தை நடத்த வேண்டும் என்று எண்ணுகிற பேராசிரியர்கள் நம் பகுதியில் உண்டு. அந்த முன்னேற்றம், அந்த வளர்ச்சி இன்னைக்கு பட்டமேற்பு விழாவில் மாணவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, என்னுடைய அன்பு குழந்தைகளே, நம்மை படிக்க வைத்தார்கள் என்னுடைய தாயும் தந்தையும். விவசாய வேலை செய்கிற கூலி தொழிலாளி வீட்டு பிள்ளை, காலை முதல் மாலை வரை உழைக்கிற உழைப்பாளி வீட்டு பிள்ளை, விவசாயி வீட்டு பிள்ளை. நான் தான் படிக்கவில்லை, என் பிள்ளையை படிக்க வைக்கிறேன் என்று மார்தட்டி பெருமையோடு உழைத்து உழைத்து அவர்கள் சேற்றிலே நின்றாலும் தான் பெற்ற பிள்ளை சேற்று பகுதிக்கு வரக்கூடாது என்று வயலிலே நடந்து வந்து சாலையில் நின்று நமக்கு தேவையான பணத்தை தந்து படிக்க போய் அனுப்பினாரே. காத்து கொண்டிருக்கிற தாயும் தந்தையும் நாம் என்ன செய்ய போகிறோம்? எத்தனை முறை அப்பா அம்மாவை திட்டிருப்போம், எத்தனை முறை கோபப்பட்டிருப்போம், எரிச்சலாகி இருப்போம். அந்த நேரத்தில் கூட 1 மணி 12 மணிக்கு கண்ணு விழித்த தன் பிள்ளை, தன் மகன் மகள் படித்தால் படிப்பது பிள்ளைகள், கண்ணு விழித்து காத்திருப்பது பெற்றோர்கள். அவர்கள் நன்றாக படிக்கட்டும் என காத்திருந்த ஆறுதல் சொல்லி நீங்கள் பட்டம் ஏற்கிற அந்த காட்சியை காண வந்திருக்கிற அந்த பெற்றோர்களுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் உறவினர்களுக்கும் இன்னும் பல மடங்கு பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு உண்டு. இதுவரை நீங்கள் மாணவர்கள் இன்று முதல் பட்டதாரிகள், மேல் படிப்புக்கு செல்ல தயாராக இருக்கிறீர்கள். நாட்டுக்கு வீட்டுக்கு நீங்கள் படைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற நீங்கள் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிற நிறுவனத்தினுடைய நிர்வாகிகளாக மாறினால் இன்னும் இந்த நாடு மேன்மையடையும், மேன்மையடையும். அதுதான் அமைச்சர் கையாண்டிருக்கிற நான் முதல்வன் திட்டத்துடைய வெற்றி என்பதை எண்ணி பார்த்து மாணவ செல்வங்களே வாழ்வில் உயருங்கள் உயருங்கள் என வாழ்த்தி வரவேற்பு தந்த தோழர்களுக்கும் விழா ஏற்பாட்டு கல்லூரியாளர்களுக்கும் பரிசுகளை பாராட்டுகளை பெற வந்திருக்கிற மாணவ செல்வங்களுக்கும் அன்போடு என்னை அழைத்து வந்த அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மண்ணின் மைந்தர் அண்ணன் சி.வி. கணேசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஒவ்வொரு துறையாக அவர்கள் வந்து மாணவர்களுடைய பட்டியலை வாசிப்பார்கள். மாணவர்கள் அமைதியாக. தற்போது ஒவ்வொரு துறையாக நான் பேரை வாசிப்பேன். அந்த துறைகளை
University. Kanagarani, Murugan, Sivaraman, Karthik Raja, Nandini, Dinesh, Koshiya, Dinakar, Veerapandian, Abhinaya, Angayarkanni, Anjalai, Anushiya, Asha, Bharathi, Bhavani, Bhavani, Chandru, Jayapriya, Jayasurya, Kavya, Kavya Sekar, Mariammal, Nivetha, Parasakthi, Kevin, Priya.